முன்நெறிப்_பறவை. இக்கதை ஒரு புறாவின் முன்னோக்கிய சிந்தனையை பற்றியது. ஒரு அழகிய பசுமை காட்டில் மரங்களும் கொடிகளும் இழையிழையாக பரந்திருந்தன. அங்கே நதிகள் சுனையாய் ஒலித்தன. வானில் வானவில்லும் பூமியில் வண்டுகளும் மரத்தில் பறவைகளும் இருந்தன. அந்தக் காட்டில் பசுமையால் சூழப்பட்ட ஒரு பெரிய மரத்தில் பல புறாக்கள் மகிழ்வுடன் வாழ்ந்தன. அவைகள் தினமும் வானில் பறந்து சுற்றி சில இலைகளை கொண்டு வந்து சிறிது நேரம் ஓய்வெடுக்கும். தங்குவதற்கென்று உறுதியான கூடு கட்டும் எண்ணம் பெரும்பாலான புறாக்களுக்கில்லை. ஏற்கனவே எல்லாம் நன்றாக இருக்கு, தேவையில்லாம வேலை ஏன் என்று நினைப்பது வழக்கம். ஆனால் அந்த கூட்டத்தில் ஒரு புறா மட்டும் சற்று வித்தியாசமாக நடந்தது. அது தினமும் கிளைகள், வாடிய இலைகள், நார்த்துணிகள் போன்றவற்றை தேடிக் கொண்டு வந்து மெதுவாக கூடை கட்டத் தொடங்கியது. மற்ற புறாக்கள் தலைகளை ஒதுக்கிக் கொண்டு கிண்டலுடன் சிரித்தன. இவன் ஏன் இப்போவே கூடு கட்டுகிறான்? நல்ல வெயிலாதான் இருக்கு, ஆனா இவன் மட்டும் பயம் வந்த மாதிரி வேலை பார்க்கிறான். இவன் மட்டும் ரொம்ப பொறுப்பு பறவையாம் போல என்றனர். அந்த புறா பதில் சொல்லவில்லை. அது அமைதியாக வேலை செய்தது. தன் கூட்டை கட்டிக்கொண்டே இருந்தது. சில நாட்கள் கழிந்தன. திடீரென்று வானம் மாறியது. மேகங்கள் மெதுவாக கருத்தன. காற்று குளிர்ச்சியுடன் வீசத் தொடங்கியது. அந்த காற்று புறாக்களின் கூட்டம் முழுவதையும் நடுங்க வைத்தது. மற்ற புறாக்களின் கூடுகள் சரிவர கட்டப்படாதவை என்பதால் சிதறத் தொடங்கின. சில கூடுகள் கிளைகளோடு கீழே விழுந்தன. சில முட்டைகள் கீழே உருண்டு விழுந்தன. புறாக்கள் பதற்றத்துடன் ஓடின. அந்த சிந்தனையுள்ள புறா கட்டிய நல்ல கூட்டை நோக்கி எல்லா புறாக்களும் விரைந்தன. அந்த கூடு மட்டும் வலிமையுடன் இருந்தது. அதற்குள் அவைகள் எல்லாம் நுழைந்தன. அங்கே குளிரும் காற்றும் எட்டவில்லை. சில மணி நேரங்கள் கழித்து காற்று நின்றது. மேகங்கள் மெல்ல விலகின. வானம் தெளிந்தது. மீண்டும் பழைய அமைதி அந்த காட்டில் பரவியது. புறாக்கள் புன்னகையுடன் வெளியே வந்தன. அப்போது புறாக்கள் ஒன்று சேர்ந்து நெகிழ்ச்சியுடன் சொன்னன. நாங்கள் சிரித்த நேரத்தில் நீ சிந்தித்தாய். நாங்கள் தவிர்த்த வேலையை நீ செய்தாய். உண்மையிலேயே வந்த பிறகு தப்பிக்க நினைப்பதை விட வருவதற்கு முன்பே சிந்தித்து பாதுகாப்பது நல்லது. இக்கதையின் நெறி: முன்பே உணர்ந்து செயல்படுவோர் சில நேரம் தனிமையாகத் தோன்றலாம். ஆனால் நேரம் வந்தால் அனைவரையும் காக்கும் நிழலாக மாறுவார்கள். அதனால்தான் வருமுன் காப்பதே சிறந்தது. நன்றி.